Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் சக்கரைவள்ளி கிழங்கும் ஒரு கப் கோதுமை மாவும் சேர்த்து நல்லா சாஃப்டான சத்தான சுவையான மசாலா சப்பாத்தி, சக்கரைவள்ளி கிழங்கை வச்சு செய்யக்கூடிய மசாலா சப்பாத்தி எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ இந்த மசாலா சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. இந்த குக்கரில் ஒரு அரை கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு சைடெல்லாம் கட் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்திருக்கேன். நான் இதிலிருந்து ஒரு பாதி அளவுக்கு மட்டும்தான் கிழங்கு வந்து இப்போ பயன்படுத்த போகிறேங்க. கிழங்கு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கணும். நல்லா வெந்த கிழங்க கொஞ்சம் சூடு ஆறுனதும் தோலெல்லாம் எடுத்துடலாம். தோல் எடுத்துகிட்டு இதை நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். நம்ம ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு மசிச்ச சக்கரவள்ளி கிழங்கு இருந்தாலே போதும். உங்களுக்கு எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கிழங்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக மசிக்கிறதுக்கு வரணுன்னா நல்லா வேக வச்சு எடுத்துருக்கணும். உங்களுக்கு வந்து நாலுலேருந்து அஞ்சு விசில் வரைக்கும் நீங்கள் விட்டுக்கலாம். எனக்கு வந்து நாலு விசில் விட்டாவே நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அத்தனை விசில் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மசாலா சப்பாத்திக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது மூணையும் போட்டு இன்னும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பல்ஸில் ஒரு ரெண்டு மூணு தடவை விட்டு எடுத்திங்கனாலே போதும், கரெக்டாக இந்த அளவுக்கு அரைப்பட்டுரும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் எடுத்துருக்கிறது கால் லிட்டர் அளவுடைய கப்பு. இதில் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பிடிக்கும் மாவு. இந்த ஒரு கப் கோதுமை மாவோட முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நம்ம அரைச்ச அந்த விழுது அதையும் சேர்த்துடலாம். நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சோம் இல்லைங்களா அந்த சக்கரவள்ளி கிழங்கு, அதை வந்து அந்த மெஷர்மெண்ட் கப்பில் பார்க்கும்போது கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு இருக்குங்க. நம்ம அதை தான் இதோட வந்து சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறோம். பாருங்கள், இதை வந்து நான் கப்பில் மாற்றும் போது ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. இதை வந்து கடைசியாக போட்டு பிசைஞ்சிக்கலாம். முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா சப்பாத்திக்கு நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. இதில் இருக்க ஈரப்பதமே போதுமான அளவுக்கு இருந்துச்சு. அதனால தண்ணி எதுவுமே சேர்க்காமே நான் மாவு பிசைஞ்சிருக்கேன். இப்போ வேக வச்சு இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கோங்க. நான் நான் வந்து தண்ணி தெளிக்க கூட இல்லை, இதில் இருக்க அந்த ஈரப்பதமே கரெக்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை உடனேவே நம்ம வந்து மசாலா சப்பாத்தி போட்டுடலாம். நீங்கள் வந்து ஊற வைக்கணுன்ற அவசியம் எதுவும் கிடையாது. இப்போவே அவ்வளோ வாசனையாக இருக்குது. நம்ம வெங்காயத்தெல்லாம் அரைச்சி போட்டோன்றனால அவ்வளோ வாசனையாக இருக்குது. பாருங்கள், இதை வந்து ரொம்ப பெருசு பெருசாக இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட நம்ம எடுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு சப்பாத்தி கிட்ட வரும்.
குழந்தைங்களுக்கு கிழங்கு வேக வச்சு அப்படியே கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பிடிச்சி சாப்பிடுவாங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட கொடுத்து விடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். காலையில் நீங்கள் செஞ்சு கொடுத்தா கூட மதியம் வரைக்குமே சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. லேசாக கோதுமை மாவை தூவி விட்டு நம்ம வந்து தே தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெலீஸாக இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக வந்து தேய்ச்சிக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இந்த சைஸ் தேய்ச்சாலே போதும், ரொம்ப மெலீஸாக வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கட்டும். அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட் நல்லா தெரியும். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் நம்ம தேய்ச்சி எடுத்துடலாம். நார்மலாகவே சப்பாத்தி சுடும்போது எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் பயன்படுத்தி சுட்டு எடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது குழந்தைங்களுக்குலாம் தான் சுடுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியே ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நெய்யில் இருக்கிறது குட் கொலஸ்ட்ரால் தான். பாருங்கள், இப்போ எல்லாமே தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு தோசை கல் வச்சுக்கலாம். கல் சூடாகட்டும். கல் நல்லா சூடானதும் நம்ம தேய்ச்சி வச்சுருக்க ஒரு சப்பாத்தியை போட்டுடலாம். ஒரு அரை நிமிஷம் விட்டு திருப்பி போட்டுடலாம். நெய்யில் வந்து குட் கொலஸ்ட்ரால் தான் இருக்குன்றனால நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. அதனால் நெய்லேயே வந்து சுட்டு எடுத்துக்கோங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நெய் விடுறேன். நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். நெய்யோ அல்லது எண்ணெயோ பயன்படுத்திக்கலாம். ஒரு சைடு வெந்ததும் இப்படி திருப்பி போட்டுருங்க. ரெண்டு சைடும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சத்தான ஒரு மசாலா சப்பாத்தியும் கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டான சூப்பரான மசாலா சப்பாத்தி. அதுவும் சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே வந்து தொட்டு சாப்பிட்ணுன்ற அவசியமே இல்லைங்க. அப்படி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம நார்மலாக குருமா எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அல்லது வெங்காயம் தக்காளி வதக்குன வதக்குனது இருந்தால் கூட நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா இதுலேயே நம்ம எல்லாமே சேர்த்துருக்கோம். அரைச்சி வேறு காரம் உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சக்கரவள்ளி கிழங்குல லேசான ஒரு இனிப்புத்தன்மையும் இருக்குது இல்லைங்களா, அந்த இனிப்புத்தன்மை இருக்கனால அதோட டேஸ்ட்டும் சேர்த்து ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள்.